பொங்கல் என்பது தமிழர்களின் முக்கியமான சடங்கும் பண்டிகையும் ஆகும். இது தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படும் அறுவடைத் திருவிழாவாகும். பொங்கல் பிறந்த கதைகள் பல தொன்மங்களோடு பொருந்தியுள்ளன. அவற்றில் சில முக்கியமான கதைகளை கீழே கொடுத்துள்ளேன். ஒன்று. இருப்பனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்வது. பொங்கல் ஒரு அறுவடை திருவிழா என்பதால் மக்கள் தாங்கள் விளையுறுத்திய பயிர்களைப் பார்த்து மகிழ்ந்து சூரியனை, மாட்டை மற்றும் இயற்கை சக்திகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாக இது உருவாகியது. விவசாயத்தை அடிப்படையாகக் கொண்ட தமிழர்கள் தங்கள் பயிர்கள் வளமாக விளைவதற்கு உதவிய இயற்கை சக்திகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த திருவிழாவை அமைத்தனர். இரண்டு. அசுரன் பொங்கன் மர்மம். பொங்கல் என்பது பொங்குதல் என்ற சொல்லில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு தொன்மக் கதையின்படி பொங்கன் என்ற அசுரன் மனிதர்களுக்கு தீங்கு விளைவித்தான். அதனால் மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து வழிபாடுகள் செய்து அவனை அழித்தனர். இதன் அடிப்படையில் பொங்கல் என்பது ஒற்றுமையைச் சின்னமாகக் கொண்டது. மூன்று. அந்தணர்கள் மற்றும் கிராமியர்கள் கதை. சிலமுறை இந்த திருவிழா கிராமிய தெய்வங்களை மகிழ்விக்க உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. பக்தர்களும் கிராமிய தெய்வங்களும் பெருமாள், அம்மன் போன்றோர் இதனை கொண்டாடுவதால் இது ஒரு திருப்பிய திருவிழாவாக மாறியது. நான்கு. கதை: நந்தி மற்றும் சூரியன். நந்தி தேவன் சிவபெருமானின் வாகனம் ஒருமுறை மக்களுக்கு தினமும் சூரியனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார். ஆனால் அவர் அதற்குப் பதிலாக மக்கள் தினசரி உணவு தயாரிக்க வேண்டுமென்று தவறாக அறிவித்தார். அதனால் மக்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. சூரியன் நந்தியை நிலவுக்கு அனுப்பி மக்களுக்கு வரவேண்டிய ஒளியை அளிக்கத் துவங்கினான். இதனை அடுத்து சூரியனை போற்றிக் கொண்டாடும் நாளாகப் பொங்கல் உருவானது. ஐந்து. அய்யனார் மற்றும் பொங்கல். தமிழகத்தின் கிராமியப் பகுதியில் அய்யனார் தெய்வத்தை மகிழ்விக்கவும் பொங்கல் கொண்டாடப்பட்டது. விவசாய பூமியின் பாதுகாவலனாக அவர் கருதப்படுவதால் அவருக்கு சிறப்பு வழிபாடு நடத்தினர். நான்கு நாள் கொண்டாட்டம். பொங்கல் கதை பின்னணியை நான்கு நாள்களின் வழிபாட்டுடன் இணைக்க முடியும். போகிப் பொங்கல் பழையதைத் துறந்து புதிய வாழ்வை தொடங்குதல். தைப்பொங்கல் சூரியனுக்கு நன்றி செலுத்துதல். மட்டுப் பொங்கல் மாடுகளின் பங்களிப்பை கொண்டாடுதல். காணும் பொங்கல் உறவுகளுடனான சந்திப்பு. இதனால் பொங்கல் என்பது இயற்கையோடு மனிதர்கள் இணைந்து வாழும் சமூகம் மற்றும் பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது.
அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.